ஹாய், நம் வாழ்க்கை நம் கையில். Welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரண்டாவது திருமணம், பெண்கள் வந்து இரண்டாவது திருமணம் சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதை வச்சு வந்து பெண்கள் வந்து இரண்டாவது திருமணம் வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆண்கள் வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சால் வந்து அது சரி. அதுவே வந்து பெண்கள் வந்து ரெண்டாவது திருமணம் செய்தால் அது வந்து ஒரு கொலை குத்தம் பண்ண மாதிரி பார்க்குறாங்க. ஊரில் எல்லாருமே அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் வந்து அந்த பெண் வந்து ஒரு 21 வயசில் வந்து விவாகரத்து ஆயிடுச்சு, இல்லை ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணாக இருக்கட்டும், அந்த பெண்ணுக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில் வந்து அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அதான் ஸ்டார்டிங்கே 21 வயசில் தான் கல்யாணம். இப்போ 23, 25 வயசில் கூட கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் அந்த பொண்ணு வாழ்ந்திருக்கும். அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகும், இல்லை ஏதாவது கணவன் இழந்திருப்பாங்க. அந்த பெண்கள்லாம் வந்து யாரு வந்து பார்த்துப்பா? பெண்களை வந்து யாரும் பார்த்துக்கணுன்னு அவசியம் இல்லை. ஆண்களை விட மனதைரியம் வந்து பெண்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து இந்த பெண்ணுக்குன்னு ஒரு உணர்வு இருக்கும். ஒரு வெளியில் அடுத்தவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போகும்போது நாமளும் அந்த மாதிரி போகலாமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன் அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அவளுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, பெண்ணுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசை ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது புரியாததாகவே இருக்குது. ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கணும், தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து சில பெண்கள் வந்து நம்மளுடைய ஆசா பாசம் எல்லாத்தையுமே வந்து போட்டு குழியில் போட்டு புதைச்சிட்டு ரொம்பவே வந்து அவங்க பாட்டில், சரி நமக்கு ஒரு குழந்த இருக்கா, குழந்தையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம பாட்டுக்கு நம்ம வயிற்ற வளர்த்துக்குவோம், வேலை செஞ்சு ஏதாவது வேலை செஞ்சு நம்ம வயிற்ற வளர்த்துக்குவோம் அப்படிங்கிற பெண்கள்லாம் நிறைய இன்னும் கிராமத்தால் இருக்காங்க. ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்படிலாம் இருக்காதிங்க. நமக்காக தான் நம்ம வாழ்கிறோம், ஊருக்காக நம்ம வாழலை. அப்படியே அந்த தனிமையில் இருக்கிற பெண்ணுக்கு வந்து யார் சோறு போடுறா? அப்படி அவதூறாக பேசுகிறவங்க வந்து சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு நேரத்து சாப்பாடாக இருந்தாலும் நாம் தான் சம்பாரித்து சாப்பிட்ணும். நாம் சுயமரியாதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அவங்களுடைய கலாச்சாரம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை திணிக்கிறாங்க. இதுவே நினச்சி பாருங்கள், அப்படி சொல்கிறவங்க வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பெண்ணை அப்படியே வச்சுருப்பாங்களா? கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மாப்பிள்ளை, அதாவது கணவனை இழந்த பெண் வந்து புருஷன் பொண்டாட்டியாக இருக்கிற ஒரு குடும்பத்திலேருந்து கணவனை பிரித்து கூட்டிகிட்டு வந்தால் தான் தப்பு. நம்மளை மாதிரியே மனைவியை இழந்தவங்க, மனைவியை விட்டு பிரிஞ்சவங்க அப்படியெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இருந்தாலும் பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, ஆனால் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணும். போனோம் அப்படின்னா குடும்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணதை விட அந்த இழந்ததுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணுறோம் பாருங்கள். ஆரம்பத்தில் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். நெறிஞ்சு முள்ளில் காலை வச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம சகிப்புத்தன்மையோடு சகிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காதுங்க. முதல் லைஃப்பில் வந்து ஃபுல்லாக நம்ம பிரியாமல் வாழ்ந்திருந்தா கூட இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருப்போமா அப்படிங்கிற அளவுக்கு வாழணும். எந்த ஒரு பெண்களுமே வந்து நம்ம கணவன் இல்லை, கணவனை இழந்துட்டோம், கணவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, ஊர் அதை சொல்லும் இதை சொல்லும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. என்னைய கேட்டால் 2வது கல்யாணம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு ரொம்ப நல்லா சமுதாயத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அதுதான் வந்து மெயின். எதுக்காகவும் வந்து மூலையில் உட்காந்து அழக்கூடாது. ஊரில் உள்ளவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னு கேட்கக்கூடாது. நமக்கு நம்ம என்ன நம்மளுடைய தனிமையாக இருக்கும். அந்த தனிமையை போக்க தான் வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறோம். அதை வந்து நாம் திருப்பி அந்த துணை இருக்கும்போதே தனிமையில் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்க முடியாதது எதுவுமே கிடையாது. பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. பேசி அவங்களோட புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. எந்த பெண்களுமே வந்து மூலையில் முடங்கி போய் இப்போ முக்கால்வாசி பேர் வந்து வெளியில் வந்துட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு கால்வாசி பேர் இருக்கிறாங்க. அதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு மாதிரி இந்த வீடியோ இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். ரெண்டாவது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து அந்த பெரியவங்களாம் ஊர் கட்டுப்பாடு, கலாச்சாரம் அது இதுன்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து தேங்காய் உடைக்கக்கூடாது, நீ கோயிலில் பொங்க வைக்கக்கூடாது, கோயிலில் உனக்கு வரி வாங்க மாட்டோம் அப்படி எந்த சாமி சொன்னுச்சு? எந்த சாமிங்க சொன்னுச்சு? நீ வந்து 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னை வந்து கும்பிடக்கூடாது, எனக்கு வந்து சூடம் ஏற்றக்கூடாது, விளக்கு ஏற்றக்கூடாது, எந்த சாமி சொன்னுச்சு? எந்த சாமியும் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து மனசாட்சி தான் காரணம். மனசாட்சிக்கு நேர்மையாக நம்ம எது செஞ்சாலும் யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நன்றி.